الرحمن الرحيم. الصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله وبعد. அன்பிற்குரிய மாணவ மாணவியர்களே, சூரத்துர் ரஹ்மானினுடைய தர்ஜுமாவை சென்ற வாரத்திலே நாமல் தொடங்கியிருந்தோம். அதனுடைய தொடராகவே இந்த வாரம் இன்ஷா அல்லாஹ் சூரத்துர் ரஹ்மானின் தமிழ் தர்ஜுமாவை நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இந்த சூரத்துர் ரஹ்மான் என்பது குர்ஆனில் 55வது அத்தியாயமாக பதிவு செய்யப்படுகிறது. அர் ரஹ்மான் என்பதனுடைய பொருள் அளவற்ற அருளாளன் என்பதாகும். இந்த சூரா, இந்த அத்தியாயம் என்பது 78 வசனங்களை உள்ளடக்கிய ஒரு அத்தியாயமாக இருக்கிறது. இந்த அத்தியாயம் அருமை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு புலம்பெயர்ந்து செய்த பிறகு இறங்கப்பட்ட ஒரு அத்தியாயமாகவும் 3 ருக்கூன்களை கொண்ட அத்தியாயமாகவும் இந்த அத்தியாயம் இருக்கிறது. இதனுடைய தமிழ் தர்ஜுமாக்களை மட்டுமே நாம் பார்ப்போம். இதனுடைய அரபியையும் வசனத்தையும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த அத்தியாயத்தை நீங்கள் அனைவரும் முழுமையாக மனனம் செய்த நிலையிலே இருக்கிறீர்கள். அதனால் தமிழை மட்டுமே பார்த்து நாம் இந்த அத்தியாயத்தை நிறைவு செய்வோம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகின்றேன். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். வசனம் 1, 2, 3, 4ன்ட்டு வசனத்தினுடைய எண்கள் இங்கே பதிவு செய்யப்படுகிறது. ஒன்றாவது வசனம் என்றால் அர் ரஹ்மான், இரண்டாவது வசனம் என்றால் அல்லமல் குர்ஆன், அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான் என்று அந்த வசனங்களை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். சரிங்களா? அளவற்ற அருளாளன் குர்ஆனை அவன் கற்றுக் கொடுத்தான். அவனே மனிதனை படைத்தான். அவனே அவனுக்கு அவன் பேசும் மொழியின் விளக்கத்தை கற்றுக் கொடுத்தான். சூரியனும் சந்திரனும் கணக்கின்படி செல்கின்றன. செடி கொடியும் மரமும் அவ்விரண்டும் அல்லாஹ்வுக்கு வழிபட்டு சிரம்பணிகின்றன. இன்னும் வானத்தை அதனை அவன் உயர்த்தி தராசை நீதியையும் வைத்தான். நீங்கள் தராசில் நிறுப்பதில் வரம்பு மீறாதீர்கள், வரம்பு மீறாதிருப்பதற்காக. அன்றியும் நீங்கள் எடையுடைய நீதியுடன் நிறுங்கள், தராசில் அளவில் குறைத்தும் விடாதீர்கள். மேலும் பூமியை படைப்புக்காக வசித்திருக்க வசதியாக அவன் அதனை விரித்து வைத்தான். அதில் பல வகைகளையும் குலைகள் நிறைந்த பாலைகளினுடைய பேரிச்ச மரங்களும் இருக்கின்றன. தோலினால் மூடப்பட்ட தானியங்களும் நறுமணம் உள்ள செடியும் இருக்கின்றன. ஆகவே மனு ஜின் வர்க்கத்தினராகிய நீங்கள் இரு வகுப்பாரும் உங்களில் ஒருவரின் இரட்சகனுடைய அருள் கொடைகளில் எதனை பொய்ப்பிக்கிறீர்கள்? இது இப்படி படிக்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக புரியாதுன்னு நான் நினைக்கிறேன் அநேகமாக. அதனால் ஒவ்வொன்றாவே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அர் ரஹ்மான், அவன் அளவற்ற அருளாளன். அல்லமல் குர்ஆன், அவன்தான் குர்ஆனை கற்றுக் கொடுத்தான். ஹலகல் இன்சான், அவன்தான் மனிதனை படைத்தான். அல்லமஹுல் பயான், அவன்தான் மனிதர்கள் பேசும் மொழியின் விளக்கத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். அஷம்சு வல் கமரு பிஹுஸ்பான், சூரியனும் சந்திரனும் அதன் கணக்கின்படி சுழல்கிறது. வன்னஜ்மு வஷ்ஷஜரு யஸ்ஜுதான், நட்சத்திரங்களும் மரங்களும் அவனுக்கு சிரம்பணிகிறது, அல்லது செடிகளும் மரங்களும் கொடிகளும் அவனுக்கு சிரம்பணிகிறது. وَالسَّمَاءَ رَفَعَهَا وَوَضَعَ الْمِيزَانَ. அவன்தான் வானத்தை உயர்த்தினான், இன்னும் அதில் தராசை வைத்தான். அல்லா தத்கௌ ஃபில் மீசான். நீங்கள் தராசில் நிற்பதில் வரம்பு மீறாதிருப்பதற்காக. وَأَقِيمُوا الْوَزْنَ بِالْقِسْطِ وَلَا تُخْسِرُوا الْمِيزَانَ. அன்றியும் நீங்கள் எடையை நீதியுடன் நிறுங்கள், தராசில் அளவில் குறைத்தும் விடாதீர்கள். இதுக்கெல்லாம் உங்களுக்கு நான் விளக்கம் சொல்கிறதுக்கான ஒரு சூழல் இல்லை, சரியா? வல் அர்த வலஅஹா லில் அனாம். இன்னும் பூமியை மனிதர்கள் வாழ்வதற்காக அவன் விசாலமாக விரித்து வைத்தான். ஃபீஹா சாகிஹத்துன் வன்னக்லு ஸாத்துல் அக்மாம். இன்னும் அதிலே பழ வர்க்கங்களையும் அவன் முளைக்கச் செய்தான். வல் ஹப்பு ஸுல் அஸ்ஃபி வர்ரைஹான். இன்னும் அந்த பூமியில் தோள்களால் மூடப்பட்ட தானியங்களையும் நறுமணங்கள் நிறைந்த செடிகளையும் அல்லாஹு முளையச் செய்தான். சபி ஐயி ஆலாஇ ரப்பிகுமா துகஸ்ஸிபான். ஆகவே மனிதர்கள், ஜின்கள் இரு தரப்பினர்களும் உங்களுடைய இறைவனுடைய அருள் கொடைகளில் எதை நீங்கள் பொய்யாக்குகிறீர்கள்? அல்லாஹ் எல்லாத்தையும் சொல்கிறான். நான் தான் இரக்கமானவன், நான் தான் குர்ஆனை கற்றுக் கொடுத்தேன், நான் தான் மனிதனை படைத்தேன், அவனுக்கு பேசுகிறத கற்றுக் கொடுத்தேன், சூரியனும் சந்திரனும் நான் தான் சுழல வச்சுருக்கிறேன், செடி கொடி மரங்கள்லாம் எனக்கு சஜிதா செய்து, நான் தான் வானத்தை உயர்த்தினேன், அதில் தராசை வச்சேன், நீங்கள் நிறுவையில் வரம்பு மீறாதீங்க, நீங்கள் நிறுவையில் உங்களுடைய அளவுகளை நீங்கள் குறைத்திராதீங்க, பூமியை உங்களுக்காக வேண்டி நான் படைச்சிருக்கிறேன், அதில் செடியை படைத்தேன், கொடியை படைத்தேன், பழ வர்க்கங்களை படைச்சிருக்கிறேன், பேரிச்சம்பழங்களை நான் படைச்சிருக்கிறேன், தொழிலால் மூடப்பட்ட கோதுமைகள் தானியங்களை படைச்சிருக்கிறேன், நறுமண செடிகளை அந்த பூமியில் நான் படைச்சிருக்கேன், இவ்வளவும் செஞ்சிருக்கேனே, இந்த மனிதர்களும் ஜின்களும் எதை பொய்ப்பித்து விட்டு என்னை வணங்காமல் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் கேட்கின்றான். இதெல்லாம் நான் தராத மாதிரியே நீங்கள்லாம் வாழ்கிறீங்களே, எந்த விதத்தில் நீங்கள் இப்படி வாழ்கிறீர்கள் என்று அல்லாஹ் கேட்கின்றான். خلق الإنسان من صلصال كالفخار. சுட்டெடுத்த மண் பாண்டத்தை போல் தட்டினால் சப்தமிடும் களிமண்ணால் அவன் முதல் மனிதரை படைத்தான். சுப்ஹானல்லாஹ். ஆதம் நபியை எப்படி படைச்சான்னு அல்லாஹ் சொல்கிறான். خلق الإنسان من صلصال كالفخار. சுட்டெடுத்த மண் பாண்டத்தை போல் தட்டினால் சப்தமிடும் களிமண்ணால் அவன் முதல் மனிதரை படைத்தான். அதாவது ஒரு கல்லை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த கல்லை நல்லா தண்ணியில் குழைத்து அதை நெருப்பில் சுட்டெடுப்பாங்க. அப்படி சுட்டு எடுத்தால் அந்த கல்லை தட்டணும்னு சொன்னால் சத்தம் கேட்கும். அந்த மாதிரியாக மனிதனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தண்ணியால் குழைத்து காய வைத்து அவர்களை உயிர் கொடுத்து அல்லாஹ் படைத்தான். وخلق الجان من مارج من نار. இன்னும் நெருப்பின் ஜுவாலையினால் அவன் ஜின்னை படைத்தான். மனிதர்களை சுட்டெடுத்த மண்ணால் படைத்தான், ஜின்களை நெருப்பின் ஜுவாலையில் அல்லாஹு படைத்தான். சபி ஐ ஆலாஇ ரப்பிகுமா துகஸ்ஸிபான். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்களின் இறைவன் இரட்சகனுடைய அருள் கொடைகளில் எதை பொய்ப்பிக்கிறீர்கள்? அல்லாஹ் மனுஷனை படைச்சதையும் சொல்கிறான், ஜின்னை படைத்ததையும் அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். நீங்கள் எதை பொய்ப்பிக்கிறீங்க அப்படின்னு அல்லாஹ் கேட்கின்றான். ரப்புல் மஷ்ரிகைனி வ ரப்புல் மக்ரிபைன். இரு கிழக்கு திசைகளும் அவனை இரட்சகன், இரு மேல் திசைகளுக்கும் அவனே இரட்சகன், இரு கிழக்கு திசைகளுக்கும் அவனே இரட்சகன், இரு மேல் திசைகளுக்கும் அவனே இரட்சகன். உலகத்தில் திசைகள் இருக்கிறது அல்லவா, கிழக்கு, மேற்கு, வடக்கு, இப்படியான திசைகள் இருக்கிறதே, இந்த திசைகளுக்கெல்லாம் அவன்தான் இரட்சகனாக இருக்கின்றான். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இருவரின் இரட்சகனுடைய அருள் கொடைகளில் எதை பொய்விக்கிறீர்கள் என்று அல்லாஹ் கேட்கின்றான். சரிங்களா? மரஜல் பஹ்ரைனி யல்தகியான், மரஜல் பஹ்ரைனி யல்தகியான். இரு கடல்களை அவை இரண்டும் ஒன்றோடு ஒன்று சந்திக்க அவனே விட்டுவிட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரு கடல்களை ஒன்றோடு ஒன்று சந்திப்பதற்கு அவன்தான் விட்டு வைத்திருக்கின்றான். சரிங்களா? பைனஹுமா பர்ஸகுல் லா யப்கியான், பைனஹுமா பர்ஸகுல் லா யப்கியான். ஆயினும் அவை இரண்டுக்கும் இடையில் ஒரு தடுப்புண்டு, அத்தடுப்பானதை அவ்விரண்டும் மீறிவிடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரெண்டு கடலையும் ஒன்றோடு ஒன்று சந்திக்கிற மாதிரி வச்சிருக்கிறான். இருந்த போதிலும் அந்த ரெண்டுக்கு மத்தியில் ஒரு தடுப்பு சுவரை அல்லாஹ் ஒன்று ஏற்படுத்தியிருக்கிறான். சுவருன்னு சொன்னால் அது வந்து சுவர் கிடையாது, ஒரு தடுப்பு. அந்த தடுப்பை ஒரு கடல் இன்னொரு கடலை மீறி நடக்காதுன்னு அல்லாஹ் சொல்கிறான். நம்ம வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒரு வீடியோ எல்லாருமே வைரலாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு பெரிய கப்பலில் பயணம் செய்யக்கூடியவங்க அந்த கடலை வந்து காணொளி எடுப்பாங்க, வீடியோ எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது ஒரு கடல் வந்து செந்நிற கடலாகவும் ஒரு கடல் வந்து வானத்தினுடைய நீல நிற கடலாகவும் இருக்கும். இரண்டு பக்கமும் அலைகள் வந்து மோதும், அடித்து கொள்ளும். ஆனால் செந்நிற கடலினுடைய தண்ணீர் கொஞ்சம் கூட இந்த வான நிறத்தினுடைய கடலில் கலக்காது. இந்த வானம் நிறத்தினுடைய தண்ணீர் வந்து அந்த செந்நிற கடலில் போய் கலக்காது. ரெண்டு கடலையும் ஒன்றா அவன் சந்திக்க வச்சிருக்கிறான். ஆனால் ஒன்று ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செஞ்சிருக்கிறான், வச்சிருக்கிறான். அப்போ இதெல்லாம் அல்லாஹினுடைய குதிரத்தை, அவனுடைய வல்லமை என்னங்கிறத நமக்கு என்ன செய்கிறது, உணர்த்துகிறது.
சபிஐ ஆலாஇ ரப்பிகுமா துகஸ்ஸிபான். ஆகவே மனிதர்கள், ஜின்கள், நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் இரட்சகனுடைய அருள் கொடைகளில் எதை பொய்ப்பிக்கிறீர்கள்? மீண்டும் மீண்டும் அல்லாஹ் கேட்குறான், நான் இப்படியெல்லாம் படைச்சி வச்சிருக்கனே, இதெல்லாம் நான் செஞ்சுருக்கனே, நீங்கள் எதை நீங்கள் பொய்ப்படுத்துறீங்க அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்கிறான், கேட்கின்றான். யஹ்ருஜு மின்ஹுமல் லுஅ்லுஉ வல் மர்ஜான். யஹ்ருஜு மின்ஹுமல் லுஅ்லுஉ வல் மர்ஜான். அவ்விரண்டில் இருந்தே முத்தும் பவளமும் வெளிப்படுகின்றன. உலகத்தில் அதிக விலை உயர்ந்த அழகு சாதன பொருட்கள் என்பது முத்துக்களும் பவளங்களும் தான். கடலிலே பல வருடங்களாக சிப்பிக்குள் மூடப்பட்டு கிடக்கும் அந்த முத்துக்கள் எடுப்பது மிக சிரமமான ஒன்று. ஆனால் உலகத்தில் அதிக விலை உயர்ந்ததாக அவைகள்தான் இருக்கிறது. சபி ஐ ஆலாஇ ரப்பிகுமா துகஸ்ஸிபான். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் இரட்சகனுடைய அருள் கொடைகளில் எதை பொய்ப்பிக்கிறீர்கள் என்று அல்லாஹ் கேட்கின்றான். அப்போ இதெல்லாம் நம்மளை திருத்துறதுக்கான ஒரு உபதேசமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான், சொல்லி காமிக்கின்றான். வலஹுல் ஜவாரில் முன்ஷஆத்து ஃபில் பஹ்ரி கல் அஅலாம். அந்த வரசு வலஹுல் ஜவாரில் முன்ஷஆத்து ஃபில் பஹ்ரி கல் அஅலாம். ஆகவே மலைகளைப் போல் அதன் சில பகுதிகள் உயர்த்தப்பட்டதாக கடலில் செல்லும் கப்பல்கள் அவனுக்கே உரியன. ஃபபிஐ ஆலாஇ ரப்பிகுமா துகஸ்ஸிபான். ஆகவே நீங்கள் இரு வகுப்பாரும் உங்கள் இறைவனின் இரட்சகனுடைய அருள் கொடைகளில் எதை பொய்ப்பிக்கிறீர்கள்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வின் வல்லமையையும் அவனினுடைய மாண்பையும் அவனினுடைய மகத்துவத்தையும் அவனினுடைய ஆற்றலையும் விளங்கி உலகத்தில் இறை பயத்தோடும் இறை அன்போடும் இறைவனினுடைய நெருக்கத்தை பெற்று வாழக்கூடிய நசீபனையும் நற்பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் தருவானாக. 25 வசனங்கள் நிறைவு பெற்றிருக்கிறது. இதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் மீத வசனங்களை நாம் படிப்போம்.